தமிழக துணை முதல்வர் உதயநிதி பிறந்தநாள் பாடல் திருச்சியில் பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் வெளியிட்டார். தமிழக துணை முதலமைச்சரும் இளைஞரணி செயலாளருமான உதயநிதியின் 47வது பிறந்தநாளை முன்னிட்டு திருச்சி கிழக்கு மாநகரம் சார்பாக உதயநிதி ஸ்டாலின் பிறந்தநாள் பாடல் வெளியீட்டு விழா திருச்சி விமான நிலையம் அருகே உள்ள தனியார் பொழுதுபோக்கு மையத்தில் கிழக்கு மாநகர கழக செயலாளரும் மண்டல தலைவருமான மதிவாணன் தலைமையில் நடைபெற்றது. இந்நிகழ்வில் பள்ளிக் கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி கலந்து கொண்டு பாடலை வெளியிட்டார். தலைமை நிலைய செயலாளரும் வீட்டு வசதி வாரிய தலைவருமான பூச்சி முருகன் பாடல் தொகுப்பை பெற்றுக் கொண்டார். இதில் மாநகராட்சி துணை மேயர் திவ்யா, கவிஞர் சல்மா மற்றும் நிர்வாகிகள் நூர்கான், சந்திரமோகன், பொன் செல்லையா, சரோஜினி, தமிழ்ச்செல்வம் உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
தமிழ்நாட்டு முதலமைச்சர் இன்றைக்கு கேரளா மாநிலத்துக்கு சென்றிருக்கின்றார். அங்கே இன்றைக்கு என்ன வரலாற்று சிறப்புமிக்க நிகழ்வு என்பது நமக்கெல்லாம் தெரியும். இன்றைக்கு தந்தை பெரியாருடைய அந்த வைக்கம் போராட்டத்துடைய நூற்றாண்டு நிகழ்வை கொண்டாடுகின்ற விதமாக தந்தை பெரியாருடைய பெயரில் நினைவகம் நூலகம் திறக்கின்ற வரலாற்று சிறப்புமிக்க ஒரு நிகழ்வு இன்றைக்கு அங்கே நடைபெறவிருக்கின்றது. அதற்கு நம்முடைய தலைவர் அங்கே சென்றிருக்கின்றார் என்று சொல்லும் பொழுது இதுதான் நல்ல தருணம், பூச்சி முருகன் இப்போ நம்ம கூட்டிகிட்டு வந்துடணும் அப்படின்னு நம்ம கூட்டிகிட்டு வந்துட்டோம். உரையாற்றிருக்கின்ற நம்முடைய மாநகர கழக செயலர் சொன்னது போல நம்முடைய திருச்சி தெற்கு மாவட்டத்திற்கான ஒரு மிகப்பெரிய பெருமை, இயக்கத்தினுடைய தலைவர் அவர்களால் பாராட்டு பெற்றிருக்கின்ற மாவட்டம், கழகத்தினுடைய பொதுச் செயலாளரால் பாராட்டு பெற்றிருக்கின்ற மாவட்டம், கழகத்தினுடைய பொருளாளரால் பாராட்டு பெற்றிருக்கின்ற மாவட்டம், கழகத்தினுடைய முதன்மை செயலாளரால் பாராட்டு பெற்றிருக்கின்ற மாவட்டம் என்று கட்சியினுடைய முக்கிய தலைவர்களால் இன்றைக்கு பாராட்டை பெற்றிருக்கின்ற ஒரு மாவட்டமாக நாம் இருக்கிறோம் என்று சொன்னால் அதற்கு காரணம் வருகை தந்திருக்கிற நீங்கள் ஒவ்வொருவரும் தான் என்பதை நான் பெருமையோடு எடுத்து சொல்கிறேன். மாவட்ட கழகம் சொல்கின்ற அது எந்த ஒரு நிகழ்வாக இருந்தாலும் அதை சிறப்பான முறையிலே தங்கள் வீட்டு நிகழ்ச்சி போல நடத்தக்கூடிய இயக்கத்தினுடைய தோழர்களை, தொண்டர்களை, நிர்வாகிகளை பெற்றிருக்கின்ற மாவட்டமாக எங்களுடைய மாவட்டம் இருக்கிறது என்பதை நம்முடைய தலைமை நிலைய செயலாளருக்கு தெரிவிக்கின்ற ஒரு நல்ல ஒரு வாய்ப்பாகவும் இந்த வாய்ப்பு.